அப்போது பெண்களுடைய ஃபேமிலி பிளானிங் அப்படிங்கிறத எப்படி செய்கிறாங்க அப்படின்னா அந்த யூட்ரஸில் அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா, டியூபெக்டமி, வேசக்டமி. அதாவது பெண்களுக்கு எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா காட்டரைஸ்டுன்னு ஒரு மெத்தடு. அதுக்கப்புறம் அது வந்து கட் பண்ணிடுவாங்க. அந்த போகிற அந்த கருப்பைக்கு போகிறதுக்கான ரூட் இருக்கு இல்லையா, அந்த டியூப், அங்கே ஸ்பெர்ம்ஸ் ஆண்களோட விந்தணுக்கள் போகாத அளவுக்கு கட் பண்ணிடுவாங்க. அது காட்டரைஸ். அப்புறம் கட் அண்ட் டைட், கட் பண்ணிவிட்டு டைட் பண்ணிடுவாங்க. அதாவது முடிச்சு போட்டுருவாங்க. ரெண்டு ஜாயின், அந்த ஜாயினை இப்படி கட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு முடிச்சு, இங்கே ஒரு முடிச்சு போட்டாங்கன்னா அந்த ஸ்பெர்ம்ஸ் வந்து அந்த டியூப் வழியாக போகாது, கருப்பையை போய் அடையாது. சரிங்களா? அடுத்தது இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேண்டட் அண்ட் கிளிப். அதுதான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கட் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி இப்படி ஜாயின் இப்படி இருக்கும், நீட்டாக இருக்கும். இதை இப்படி இப்படி மடக்கி கிளிப் போட்டுருவாங்க. கிளிப் போட்டாங்கன்னா நம்மளே பார்த்துருக்கோம் இல்லையா, தண்ணி வர வேணாம்னா ஓஸ் பைப் இருக்குன்னா அந்த ஓஸ் பைப்போட சென்டரில் இப்படி மடக்கிடுவாங்க. இப்படி மடக்கிட்டோன்னா தண்ணி இந்த பக்கம் வராது இல்லையா? அதே மாதிரி தான் பேண்டட் அண்ட் கிளிப்பும் வந்து இப்படி மடக்கி இந்த நீட்டாக இருக்க பைப்பை இப்படி மடக்கி ஒரு கிளிப் போட்டாங்கன்னா அந்த ஸ்பெர்ம்ஸ் வந்து கருப்பையை போய் அடையாது. இது பெண்களுக்கு பண்ணுற கருத்தடை, குழந்தை பெற்றுக்காமல் இருக்கிறதுக்கான கருத்தடை இன்றைக்கு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேசக்டமி அப்படிங்கிறது ஆண்களுக்கு பண்ணுற ஒரு விஷயம். அந்த அவங்களுக்கான அந்த ஸ்பெர்ம்ஸ் போகிற இடத்துல அந்த ஸ்பெர்ம்ஸ் இருக்கு இல்லையா, அதை வெளியேற்ற விடாமல் அந்த ஒரு அந்த அந்த நர்வ்ஸ்ன்னு சொல்ல முடியாது, அந்த டியூப். இது எப்படி ஃபேலோப்பியன் டியூப் வந்து பெண்களுக்கு இருக்கும், அந்த ஃபேலோப்பியன் டியூப் தான் அது. அந்த ஃபேலோப்பியன் டியூப்பை கட் பண்ணுறது தான் இந்த விஷயங்கள் எல்லாமே. அந்த ஃபேலோப்பியன் டியூப்பில் தான் கருமுட்டையும் அந்த விந்தணுவும் சேரும். சரிங்களா? அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு டியூப் இருக்கும் இல்லையா, அந்த டியூபை கட் பண்ணி விடும்பொழுது அந்த வழியாக ரிலீஸ் ஆகிற ஸ்பெர்ம், அந்த ஸ்பெர்ம்ன்றது ரிலீஸ் ஆகாது, அது வந்து போகாது. இதுதான் வந்து ஆண்களுக்கு பண்ணுற வேசக்டமி. அந்த ஸ்பெர்ம்ஸ் வெளியே அந்த டியூப்ல போகாத அளவுக்கு இருக்கிறதுக்கு பேர் தான். அது என்ன ஆகும்னா பாடிக்குள்ளேயே அந்த ஸ்பெர்ம்ஸ் பாடிக்குள்ளேயே அந்த லிக்விட் இதுவாகி அதை பாடியால் உறிஞ்சி இது வந்து இங்கிலீஷ் மெடிசன் சொல்கிறது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே ஆங்கில மருத்துவத்துடைய அனுமானம், அது தவிர மரபொழி மருத்துவங்கள் சொல்லலை. இது மரபொழி மருத்துவங்களுக்கும் ஆங்கில மருத்துவத்தோட இது எதுக்குமே சம்பந்தம் கிடையாது. அப்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு இந்த மாதிரியான அந்த வேசக்டமி அப்படின்றத பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ஸ்பெர்ம்ஸ் வந்து ரிலீஸ் ஆகாது, உள்ளேயே பாடிக்குள்ளேயே தங்கிடும். அதை வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்பே உறிஞ்சி எடுத்துக்கும், உறிஞ்சிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால் என்னென்ன தொந்தரவுகள் வருதுன்றதெல்லாம் அது நிறைய நிறைய பாடியில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதனால் இதெல்லாம் அவங்களுக்கு என்ன வந்தது, அவங்கள பொறுத்த வரைக்கும் குழந்தை பெற்றுக்காம பெற்றுக்கிறத தடுக்கிறது, கருத்தடை பராமரிப்பு, இவ்வளோதான். இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ இப்படி ஆங்கில மருத்துவத்தோட அட்டூழியங்கள் நிறைய இருக்குது. இந்த ஆங்கில மருத்துவத்தோட சேர்ந்து தான் இன்னைக்கு சித்த மருத்துவமாக இருக்கட்டும், ஆயுர்வேதமாக இருக்கட்டும், ஹோமியோபதியாக இருக்கட்டும், அந்த மரபுத்தன்மையிலேருந்து இழந்துட்டாங்க. அகுபஞ்சரில் மட்டும்தான் இன்னும் அந்த மரபுத்தன்மையோடையே நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உடல் அறிவியலை, பாடி சிஸ்டமை, இயற்கையோட ஒரிஜினல் அதே பாடி சயின்ஸோட இன்னும் நாங்கள் வந்து படிச்சுட்டு இருக்கோம்னா அது மரபொழி மருத்துவத்திலே அக்குபஞ்சர் மட்டும்தான். மற்ற மருத்துவங்கள் எல்லாமே இந்த ஒரு 100 வருடங்கள் ஆங்கில மருத்துவம் என்னைக்கு இங்கே வந்து உச்சமடைஞ்சதோ அதற்கப்புறம் அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த பாரம்பரிய சித்த மருத்துவங்கள் எல்லாத்தையுமே, இப்போ ஆயுர்வேதமாக இருக்கட்டும் சித்த மருத்துவமாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே தங்களுடைய, அதாவது அதோடைய மூல ஆதாரங்கள் அப்படின்னா அந்த நோயறிதல் முறை, அதுக்கப்புறம் நோயறிதல் முறையான நாடி பரிசோதனை, அது போக சிகிச்சை அப்படிங்கிற இடத்துல அந்த நிமிஷம் சிகிச்சை பார்த்து அந்த நிமிஷம் மருந்து தயாரித்து கொடுக்குற ஒரு சிகிச்சை முறை, இது ரெண்டுத்தையுமே அழிச்சது ஆங்கில மருத்துவம். ஆங்கில மருத்துவத்தோட வரவு. ஆங்கில மருத்துவம் எப்போ மருத்துவம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இன்டர்ஃபியர் ஆச்சோ அன்னைக்கு வந்தது. அது போக ஆங்கில மருத்துவம் எப்போ அரசாங்கத்தில் அங்கீகரிக்கப்பட்டதோ, நேஷ்னல் மெடிக்கல் அசோசியேஷனாக என்னைக்கு மாறுச்சோ அன்னிலிருந்து தான் எல்லா விதமான மரபொழி மருத்துவங்களுக்கான அழிவு காலம் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஆயுர்வேதா, சித்தா இதெல்லாம் இந்த ஐஎம்சிஏவோட ஐஎம்ஏவோட ஜாயின் ஆகும் பொழுது, அதாவது அதோட ஃபுல்லாக ஐஎம்ஏ கூட இல்லை, அது அதுக்குன்னு தனித்தனி கவுன்சில் இருந்தாலும் இதுதான் main council, Indian medical council தான் மெயின், அது ஆங்கில மருத்துவம் தான். அதோட கைகோர்த்து நடக்கும் பொழுது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய தன்மைகள், இந்த மரபொழி மருத்துவங்களோட எல்லா அடிப்படை தன்மைகளும் குழஞ்சு போய் ஆங்கில மருத்துவம் தான் முழுக்க முழுக்க மரபொழி மருத்துவங்களில் ஃபுல்லாக அதுதான். சும்மா மேல் பூச்சிக்காக தான் சித்தா ஆயுர்வேதா அப்படிங்கிறது. அங்கேயுமே ஆப்ஷன் கொடுக்குறானுங்க. நீ இந்த 4.5 வருஷம் சித்தா படிக்கிறியா, ஒரு வருஷமோ 6 மாசமோ பயிற்சி இருக்குது, அதை முடிச்சின்னா நீ இங்கிலீஷ் டாக்டர் ஆகிடலாம், நிறைய சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷனையும் அவனுங்களே கொடுக்கறதுனால அப்போ சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி அப்படிங்கிற மருத்துவங்களை படிக்க போகிற மாணவர்களோட மனநிலை இங்கிலீஷ் மெடிசனை எப்படியாவது தெரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு தொழிலாக சம்பாதிக்கணுன்ற மென்டாலிட்டியோடையே ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடச்சி மெடிக்கல் ஃபீல்டுக்குள்ளே நுழைஞ்சிடணும் தான் பார்க்குறாங்க. போனால் போது 4.5 வருஷத்தோட இன்னும் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா படிச்சிட்டோன்னா நம்ம எம்பிபிஎஸ் டாக்டராக அப்ரூவல் ஆகிடலாம். அப்போ அப்ரூவல் கிடச்சிருச்சு அப்படின்னா பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற இடத்துல தான் ஒவ்வொரு மாணவர்களும் இன்றைக்கி சித்த மருத்துவமும் ஆயுர்வேத மருத்துவமும் படிக்க போகிறாங்க. இதற்கு காரணம் என்னென்னா, இந்த எல்லாத்துடைய பாடத்திட்டங்களை இவங்க தன் கைகளுக்குள்ளே வச்சுக்கிறது தான். சித்த மருத்துவம்னா அவங்களுடைய பாரம்பரிய மருத்துவர்களை கூப்பிடுங்க, படித்தவங்களை கூப்பிடாதீங்க. படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான். பாரம்பரிய மருத்துவர்களுக்கு தான் தெரியும், அவங்க வந்தால் மட்டும்தான் அதோடைய பாடத்தை சரியாக எழுத முடியும். நீ எப்படி இங்கிலீஷ் மெடிசன் படித்தவனுக்கிட்ட கொடுப்ப?
இந்த தப்பை அக்குபஞ்சரில் செய்யக்கூடாது. அக்குபஞ்சர் கூடிய சீக்கிரத்தில் அரசாங்கத்துக்கிட்ட போகும்போது தமிழ்நாடு அரசாங்கம் அங்கீகரிக்கும் அபெக்ஸ் அப்படிங்கிற ஒரு வழிமுறையோட வழிகாட்டலோட அது அக்குபஞ்சர் வந்து அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்படும். அதுக்கான எல்லா விதமான ஸ்டெப்ஸும் மூவ் ஆகிட்டே இருக்குது, சீக்கிரத்தில் நடக்கும். ஆனால் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயங்களை அக்குபஞ்சர் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா கருத்தில் வச்சுக்கணும். எந்த காலத்துலேயும் சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், ஹோமியோபதி அழிஞ்சா மாதிரி அக்குபஞ்சர் அழியாத அளவுக்கு பாடத்திட்டங்களை அந்த மரபுத்தன்மை மாறாத அளவுக்கு அதை கொண்டு வரணும். அதில் எந்த ஆப்ஷனும் ஆங்கில அக்குபஞ்சர் படிக்கணும்னு வர்றவங்க 4 பேர் படித்தா கூட போதும். அவங்க அக்குபஞ்சர் மட்டும் படிக்கணும்னு வந்தால் போதும். சித்தா சேர்ந்துக்கலாம், பின்னாடி எம்பிபிஎஸ் சேர்ந்துக்கலான்ற ஆப்ஷன் கிடையாதுன்ற சிஸ்டம் கொண்டு வரணும். அந்த ரூல், இந்த மாதிரியான சில rules and regulations acupuncture federation of India கொண்டு வந்தால் மட்டும்தான், ஆல் இண்டியா அக்குபஞ்சர் ஃபெடரேஷன் கொண்டு வந்தால் மட்டும்தான் அக்குபஞ்சர் அரசாங்கத்தில் இருந்தாலும் கரப்ட் ஆகாமல், கலங்கம் ஆகாமல் காலம் முழுக்கவுமே அடுத்தடுத்த தலைமுறைகள் கிட்ட போகும். இல்லைனா ஆரம்பத்தில் இருந்த அந்த சித்த மருத்துவத்தோட தன்மை படிப்படியாக படிப்படியாக இன்றைக்கு மொத்தமாக அழிஞ்சு போயிட்டு கொஞ்சோண்டு ஒட்டிக்கிட்டு இருக்கு. இன்னும் சில காலம்தான், இன்னும் ஒரு ஜென்ரேஷன், அதுக்கப்புறம் சித்தா ஆயுர்வேதா இல்லை அப்படின்ற ஒரு மருத்துவம் இருந்ததற்கான தடயம் கூட இருக்காது. அந்த இடத்துக்கு அக்குபஞ்சர் போகக்கூடாது அப்படின்னா ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபெடரேஷன் வந்து கொண்டு வரணும். அக்குபஞ்சர் ஃபெடரேஷன் கண்டிப்பாக கொண்டு வரணும். இதில் அக்குபஞ்சர் மாணவர்கள் அக்குபஞ்சர் படித்தாச்சுன்னா வேறு மருந்து கொடுக்குற எந்த மருத்துவ கல்வியும் படிக்கக்கூடாது. மருந்து கொடுக்குற மருத்துவ கல்வி படிக்கிறதா இருந்தால் அங்கே போயிடுங்க. நான் மருந்து இல்லாத மருத்துவத்தை மட்டும்தான் படிக்கணும், அதற்கு தான் நான் வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த கல்லூரிக்கு வரணும். அது போக ஆங்கில மருத்துவத்தோட எந்த விதமான கோட்பாடுகளும் பாடி சயின்ஸும் இதுக்குள்ளே இருக்கவே கூடாது. அவங்க சொல்கிற எந்த பாடி சயின்ஸும் அக்குபஞ்சரோட பாடத்திட்டத்தில் இருக்கவே கூடாது. சித்த மருத்துவ பாடத்திட்டங்களோட எதுவுமே எந்த விதமான மருந்து கொடுக்குற மருந்துகள் வழங்குற எந்த பாடத்திட்டங்களும் அக்குபஞ்சருடைய பாடத்திட்டத்தில் இருக்கவே கூடாது. அக்குபஞ்சருடைய பாடத்திட்டம் முழுக்க முழுக்க நம்ம முன்னோர்கள், சித்தர்கள், திருக்குறள், அவ்வை பாடல்கள், சங்க இலக்கியங்களில் கொடுத்துருக்க அண்டம் பிண்டம் அப்படிங்கிற பிரபஞ்ச தத்துவத்தையும் அந்த கோட்பாடுகளையும் பஞ்சபூத தத்துவத்தை அந்த சித்தாந்தத்தை கொண்ட ஒரு முழுக்க முழுக்க பாடத்திட்டமாக அது முழுக்க அவங்க சாமியாக நினச்சிக்கிட்டோம், பூதமாக நினச்சிக்கிட்டோம், எது வேணால் நினச்சிக்கிட்டோம், மூட நம்பிக்கையாக கூட நினச்சிட்டு போட்டோம். அதை பற்றி nothing to bother, nothing to worry. Acupuncture இப்படித்தான், எந்த விஷயத்துலையும் காம்ப்ரமைஸ் ஆகவே கூடாது. காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறது சித்த மருத்துவமும் ஆயுர்வேதமும் காம்ப்ரமைஸ் ஆகி ஆகி தான் இன்றைக்கி அவங்களுடைய தன்மையை இழந்துட்டாங்க. அக்குபஞ்சர் அப்படிங்கிறது காம்ப்ரமைஸ் எதுக்குமே ஆகக்கூடாது, எந்த இடத்துலையும்.
அதற்கான ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் சரி, ஒற்றை புள்ளி சிகிச்சைனா ஒற்றை புள்ளி சிகிச்சை தான் தரணும், நாடி பரிசோதனை வழியாக தான் தரணும், அதுக்கப்புறம் ஒற்றை புள்ளி சிகிச்சை தான் தரணும். அக்குபஞ்சரை முழுசாக படித்தவங்க, அந்த அந்த பஞ்சபூத தத்துவத்தை முழுசாக படித்தவங்க, கழிவு நீக்க தத்துவம், கருவுரு தத்துவம், பஞ்சபூத தத்துவம், சித்தர்கள் பாடல்கள், சித்தர்களுடைய எல்லா பாடல்களுமே பாடத்திட்டங்களில் கொண்டு வரணும். அவையுடைய அண்டம் பிண்டம் பற்றின பஞ்சபூத தத்துவங்கள் கொண்டிருக்க எல்லா பாடல்களும் கொண்டு வரணும். திருக்குறளில் மருந்து அதிகாரம்லேருந்து நாடி பார்த்தல் அப்படிங்கிற அந்த அதிகாரத்திலேருந்து மருத்துவம் சம்மந்தப்பட்ட திருக்குறள்கள் இந்த பாடத்திட்டங்களை கொண்டு வரணும். எல்லா சங்க இலக்கியங்கள்லையும் இயற்கை வாழ்வியலை அறிவுறுத்துகிற பாடல்கள், வாசகங்கள் எல்லாத்தையுமே இதில் இணைக்கணும். இப்படியான ஒரு ஒரு புதுமையான ஒரு பாடத்திட்டமாக, புதுமை அப்படின்னு சொல்கிறத விட மூதாதையர்களோட வழிநடத்தலோட, அக்குபஞ்சரோட நான்ஜிங் நெய்ஜிங் அந்த தத்துவத்தை சொல்கிறதோட நம்ம மூதாதையர்களும் பஞ்சபூதங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. இந்த சைனாவில் வரத்துக்கு முன்னாடியே நம்ம மூதாதையர்கள் இதை பற்றி எழுதிட்டாங்க. இந்த மருத்துவத்தை பற்றியும் இந்த மருத்துவத்தோட சித்தாந்தங்களை தங்களுடைய பாடல்கள் வழியாக எப்பயோ எழுதிட்டாங்க. அப்போது நெய்ஜிங் நான்ஜிங் வரத்துக்கு முன்னாடியே ஔவையார் வாழ்ந்திருக்காங்க இல்லையா? சங்க இன்னும் எத்தனையோ பாடல்கள் சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அப்போ அவங்க யாருமே சித்த மருத்துவ குறிப்புகள் எழுதலை, எல்லாருமே அக்குபஞ்சரை தான் ஆணி வேற ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறமா தான் தாவரங்கள் வந்திருக்கும். அதனால தாவரங்கள்ன்ற மருந்து வந்து பிற்பாடு வந்த சித்தர்கள் தான். ஆதியில இருந்த சித்தர்கள் எல்லாருமே அக்குபஞ்சருடைய உடல் தன்னைத்தானே சரிப்படுத்திக்கும் அப்படின்ற தத்துவத்தை தான் ஸ்ட்ராங்காக நின்றிருக்காங்க. அப்போ உடல் தன்னைத்தானே சரிப்படுத்திருக்கோம் அப்படின்னு சொல்ற எல்லா விதமான சித்தர்கள் பாடல்களையும் தோண்டி எடுத்து அதை பாடத்திட்டமாக கொண்டு வரணும். முதல்ல இது தமிழக அரசு கிட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதே சென்ட்ரலில் இருக்கிற எடுத்துக்கிட்டாலும் ஆல் இண்டியா IMA அப்படிங்கிற அசோசியேஷனோட அக்குபஞ்சருடைய கவுன்சிலும் இணைஞ்சாலும் எந்த நேரத்திலையும் காம்ப்ரமைஸே ஆகக்கூடாது எதற்குமே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆங்கில மருத்துவத்தோட இதை கேட்கவே கூடாது. இதற்கான திட்டங்கள், இதற்கான டைமிங்லேருந்து எல்லாமே வேறையாக இருக்கணும். ஆங்கில மருத்துவம் சொல்கிற எந்த 4.5 வருஷம் 5.5 வருஷம்லாம் கிடையாது. அக்குபஞ்சருக்குன்னு புதுசாக இத்தனை இதான் இதை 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 நம்ம நேரத்துக்குள்ளே இதை சொல்லணும். ஏன்னா இதுக்கு டைமே கிடையாதுங்க. இதை சொல்லி தரணும் அப்படின்னா எத்தனை காலங்கள்னாலும் சொல்லி கொடுத்துட்டே போகலாம். இந்த தத்துவமே எப்படி தெரியுங்களா? அக்குபஞ்சர் பொறுத்த வரைக்கும் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு அப்படிங்கிற தத்துவத்தோடைய அடிப்படை தான் இது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த தமிழ் குடித்தா உடைய மருத்துவம் இது. ஸோ அந்த மருத்துவத்தை அந்த டைம் அதற்கான ஒரு கால வரையறை இல்லாமல் கற்றுக்கிறதுக்கான அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு வரணும். தொடர்ந்து இதை வந்து அப்டேட் பண்ணுறதுக்கான எல்லா விதமான ஒரு வழிநடத்தலையும் செஞ்சுட்டே தான் இருக்கணும். தொடர்ந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதோட ஸ்டாப் பண்ணக்கூடாது. ஏன்னா தோண்ட தோண்ட அக்குபஞ்சர் பற்றின தத்துவங்கள் நிறைய பிறந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதை திரும்பி திரும்பி மாணவர்கள் வந்து அதை படிக்கிற மாணவர்களும் சரி டாக்டர்ஸும் சரி தொடர்ந்து இதை வந்து கற்றுக்கிட்டே இருக்கணும். அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதற்கான வாய்ப்புகளையும் அரசாங்கம் ஏற்படுத்தி தரணும்.
இப்படியான ஒரு பாடத்திட்ட முறைகளை கொண்டு வரணும். அப்டேஷன் அப்படிங்கிறத அவங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதை பற்றின ஆய்வுகள் நடந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அக்குபஞ்சர் அப்படிங்கிற மருத்துவம் அழியாமல் இருக்கும். எல்லா விதத்துல இருந்தும் இந்த மருத்துவக் கல்லூரியை விட்டு விலகி இருக்கணும். அதற்கான ஹாஸ்பிட்டலில் ஆங்கில மருத்துவம் வேறு எதுவுமே கலப்படம் இருக்கக்கூடாது. அதுக்கு ஒரே ஒரு ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் அங்கே அக்குபஞ்சர் மட்டும்தான் இருக்கணும். அந்த ஒற்றை புள்ளி சிகிச்சை மட்டும்தான் செய்யணும். இந்த மரபொழி மருத்துவங்கள் படித்த யாரும் அக்குபஞ்சர் படிக்கவே கூடாது. அக்குபஞ்சர் மட்டும் படிக்கணும். ஏன்னா இதை படிச்சுட்டு வந்தவங்களுக்கு நிறைய குழப்பங்கள் அக்குபஞ்சரில் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த மருந்துல ஏன்னா இன்னைக்கு அக்குபஞ்சர் அகாடமியில் படிக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள். ஏன்னா ஏற்கனவே போதிக்கப்பட்ட கல்வி மருத்துவ கல்வியிலுடைய விஷயங்கள் நிறைய. அது போக கேலண்டரில், துண்டு சீட்டில், குமுதம் புக்கிலேருந்து எல்லாத்துலேயுமே சித்த மருத்துவ குறிப்புகள்லேருந்து தப்பு தப்பான குறிப்புகள், பொதுவான மருந்துகளை பற்றி நிறைய எழுதியிருக்கான். ஸோ இதனால் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வருது. ஸோ அக்குபஞ்சர் படிக்கணும்னு வர்றவங்க வேற எந்த மருத்துவத்தையும் படிக்காதவங்களா இருக்கணும். ஃபஸ்ட்டு ரூல் அதுதான் இருக்கணும். 12th இருந்து வர்றதா இருந்தாலும் சரி, ஏற்கனவே அக்குபஞ்சர் படித்தவங்களா இருந்தாலும் வேற மருத்துவ முறைகள் படிக்காதவங்களுக்கு மட்டும்தான் இருக்கணும். உடல் அறிவியல் படிச்சிருந்தானா பிரச்சனை கிடையாது, மருத்துவமாக எதை படிச்சிருக்கக்கூடாது. ஏன்னா மருத்துவமாக கற்றுக்கிட்டாங்கன்னா இன்னும் நிறைய குழப்பங்கள் வரும். வெறும் பாடி சயின்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட மாணவர்களாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. அவங்க பாடியை பற்றின சிஸ்டம் தான் படிக்கிறாங்க, அதில் தப்பில்லை, அதை பற்றி திருப்பி சொல்லிக் கொடுத்துடலாம். ஆனால் மருத்துவ முறைகளாக வந்து படிச்சுட்டு வந்தவங்க இந்த இதை வந்து இந்த மருத்துவத்துக்கு வந்து வரவே கூடாது. இதில் எல்லாத்துலேயும் கரெக்டாக இருந்தால் அக்குபஞ்சர் அழியாமல் எப்போவுமே அதோடைய ஆதித்தன்மையிலேருந்து மரபுத்தன்மையிலேருந்து விலகாமல் இருக்கணும், இருக்கும். தொடர்ந்து நாம அடுத்தடுத்த காணொலியில் பேசுவோம்.